யாழ்ப்பாணம் நீராவியடியை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ragavan Annammah அவர்கள் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற வேலுப்பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ராமன் காளிக்குட்டி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ராகவன் அவர்களின் அருமை மனைவியும், காலம் சென்ற கலா, சித்ரா, ராஜினி, காலம் சென்ற ரமேஷ், ராகுலன், கிரிஜா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ராஜேஸ்வரன், குகபாலன், மோகனதாஸ், பாசிலா, மனோஜ் ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஜனகன், ஜேசன், அக்ஷரன், கீர்த்தி, சஜித், அஹத், ஜஹானா, இமாரன், அப்துல்லா, ரஹீம், கரீம், சுமைஜா, அர்ஜன், நேஜா ஆகியோரின் அன்பு பேத்தியும், அகிலன் அவர்களின் அருமை பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.